100 நாள் வேலை, 6 வார சம்பளம் கிடையாது, வெளியான அதிர்ச்சி தகவல், கதறும் மக்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் வருடத்திற்கு 100 நாட்கள் வேலை, ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது 336 ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. அந்த சம்பளம் என்பது 15 நாட்கள் இருந்து ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்பட வேண்டும். அப்படித்தான் 100 நாள் வேலை என்பது அந்த வேலை என்பது ஏற்படுத்தக்கூடிய அந்த நேரத்திலே சட்டத்திட்டங்கள் போட்டிருந்தது. இந்த 100 நாள் வேலைக்கென தனியாக சட்ட வரம்புகள் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. 18 வயதுக்கு மேற்பட்ட யாராக இருந்தாலும் இந்த 100 நாள் வேலைக்குரிய அட்டையை போட்டு 100 நாள் வேலை செய்யலாம். ஒரு குடும்பத்திற்கு ஒரு நபர், முதலெல்லாம் ஒரு குடும்பத்தில் 2 நபர்கள் வந்தாலும் ஒரு 50 நாட்கள் வரைக்கும் வேலை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு குடும்பத்திற்கு ஒரு நபர் மட்டும்தான் வேலைறாங்க. அதுலேயுமே சம்பள பாக்கி என்பது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த வருடங்களிலே இந்த மாதம் வேலை செய்தால் 5-6 மாதங்களுக்கு அப்புறம் சம்பளம் வரும். அது எந்த வாரம் வேலை செய்த சம்பளம் என்பதே தெரியாமல் தான் வந்து கொண்டிருந்தது. அதுலேயுமே இன்னும் ஒரு சில சம்பள வாரங்கள் பாக்கி என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த சம்பள பாக்கியை புறம் நமது தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலையீட்டின் மூலமாக மத்திய அரசுக்கு தமிழக அரசு கொடுத்த அழுத்தத்தின் மூலமாகத்தான் வந்தது அப்படிங்கிறத நம்ம யாரும் மறந்துவிட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு இடத்திலே 6 வார சம்பளம் என்பது இதுவரைக்கும் தராமல் இழுத்தடிப்பதாக அந்த கிராம மக்கள் பூரா தற்சமயம் அவங்களுடைய குறைகிட்டு இருக்காங்க. 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு 6 வார காலமாக ஊதியம் வழங்காமல் இழுத்தடிப்பதாகவும் வேலை மறுக்கப்படுவதாகவும் கூறி முற்றுகை போராட்டம் என்பது நடந்ததாம். தென்காசி மாவட்டம் கடையம் யூனியன் தெற்கு கடையம் பஞ்சாயத்து உட்பட்ட பகுதிகளில் 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர் 6 வாரங்களுக்கு மேலாக யூனியன் நிர்வாகம் ஊதியம் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக அவர்கள் ஒரு செய்தி என்பது வெளியாகிறது. அவர்கள் அவதிப்பட்டு வரக்கூடிய இந்த நிலையிலே ராமநிதி பகுதியில் 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்த்து வரும் பணியாளர்களுக்கும் வேலை இல்லை என்று நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் புகார் இருக்கிறது. பணியாளர்கள் யூனியன் அதிகாரியிடம் முறையிட்டதால் கடையம் யூனியன் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கோரிக்கை நிறைவேற்றப்படும் என அதிகாரிகள் கூறியதால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு. அதாவது தென்காசி மாவட்டத்திலே கடையம் அப்படிங்கிற அந்த பகுதியிலே 6 வாரங்களுக்கு மேலாக இதுவரைக்கும் 100 நாள் வேலைக்குரிய சம்பளம் என்பது வழங்கப்படல. அதே போல இப்ப தற்சமயம் வேலைகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இழுத்தடிப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம இப்ப வேலை செய்யக்கூடிய பகுதியெல்லாம் 2 வார சம்பளங்கள் தான் பெண்டிங் நிற்கிறது. அதுவுமே சமீபத்திலே சம்பள பாக்கி கூட வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் நாம் அனைவருமே பார்த்திருப்போம். ஆனால் இந்த பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 6 வாரங்களுக்கு மேலாக சம்பள பாக்கியும் வரல. அதே போல பாத்தீங்க அப்படின்னா வேலைகளும் தற்சமயம் கொடுக்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருப்பதாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் புறம் அங்க இருக்கக்கூடிய யூனியன் அலுவலகத்திலே கோரிக்கை என்பது வச்சு முற்றுகையிட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பின்புதான் அந்த கூட்டம் என்பது கலைந்து செஞ்சிருப்பதாக தற்சமயம் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே போல இந்த 100 நாள் வேலை சம்பந்தமான உங்கள் பகுதியிலே என்ன பிரச்சனை என்பது இருக்கிறது அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.